அண்ணன் தங்கை உறவு முறையில் இருந்து கொண்டு ஒருவரை ஒருவர் தீவிரமாக காதலித்து வந்த இருவருடைய உயிரும் பரிதாபமாக பறிபோயிருக்கிறது. இது குறித்து பின்னணி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே குன்னுவாரன் கோட்டையை சேர்ந்தவர் தான் கபிலன், வயது 22. இவர் சென்னை துறைமுகத்தில் டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவருக்கும் அதே ஊரை சேர்ந்த 16 வயது மாணவிக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. மாணவி அவருக்கு தங்கை முறை எனவும் கூறப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு மாணவி வீட்டுக்கு இவரது காதல் விவகாரம் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அவரை குடும்பத்தினர் கண்டித்தும் உள்ளனர். இதனால் இருவருமே குடும்பத்தினருக்கு தெரியாமல் நிலக்கோட்டை அருகே உள்ள அணைப்பட்டுக்கு சென்று அங்குள்ள அனுமார் கோவிலில் திருமணம் செய்தும் கொண்டனர். சென்னையிலிருந்து விடுமுறையில் ஊருக்கு வந்த கபிலன் கடந்த 6ஆம் தேதி அன்று மாணவியின் வீட்டிற்கு சென்று அவரது தந்தையிடம் முறைப்படி பெண் கேட்டுள்ளார். அவரது தந்தையோ பெண் தர முடியாது என மறுக்கவே கபிலன் அவருடன் வாக்குவாதமும் செய்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த மாணவியின் தந்தை கபிலனை அரிவாளால் வெட்டியுள்ளார். உறவினர்களும் சரமாரியாக தாக்கி கொலையும் செய்தனர். இதையடுத்து மாணவியின் தந்தை உட்பட 3 பேரை வீறுவீடு போலீசார் கைதும் செய்தனர். தேனி மாவட்டம் ஜெயமங்கலத்தில் உறவினரது வீட்டில் மாணவி தங்க வைக்கப்பட்டும் இருந்தார். நேற்று முன்தினம் மாலை அவர் வாட்ஸ்அப்பில் உறவினர்களுக்கும் தோழிகளுக்கும் கபிலனுடன் திருமணம் செய்து கொண்ட புகைப்படங்களை அனுப்பியும் உள்ளார். மேலும் அதில் கபிலன் இல்லாத உலகில் என்னால் இனி வாழ முடியாது என குறுஞ்செய்தியை அனுப்பிவிட்டு உறவினரது வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டார். இது குறித்து ஜெயமங்கலம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து தீவிரமான விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.